ஆடி முடிச்சாச்சு அவ ஆடி முடிச்சாச்சு படா டேவரஸ் என்னையா, காஞ்சிங்க ஊங்கு கூட வந்த வரையரே அவரா மழ பேஞ்சதன கொடைய வாங்கி ஊர்ல மத்தவங்க எல்லாம் நினைறாங்களேன்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் கொடையை பிடிச்சிட்டு தான் நினைறவர் பல பேர் இங்க வருவாங்க வந்து மனசுடைஞ்சு போச்சுன்னு சில பேர் போவாங்க ஆனா என்ன ஒரு பெண்ணாக்கி என் மனச உடைச்சிட்டு போறவரே

இந்த வீட்டுல நான் எந்த நிகழ்ச்சியும் நடத்த மாட்டேன் உங்க நிம்மதிக்காக இங்க கூட்டிட்டு வந்தா நீங்க காஞ்சனம் நிம்மதியே கிடைச்சிட்டீங்களே காயத்துக்கு மருந்து போட வந்தா இங்க வைத்தியனுக்கே காயமா காயமே இது பொய்யடா கவலை ஒன்று மையம் கொஞ்சம் தண்ணி விடிக்கலாமா இந்த நேரத்துல தண்ணி எங்க போறது கார்பரேஷன் தண்ணிக்கு தான் கண்ட்ரோல் அந்த தண்ணிக்கு கண்ட்ரோலே கிடையாது கிடைக்கிறேன் எனக்கு தெரியும் கடையை காட்டுறேன் நீங்க வாங்கினேன் வாங்கினேன் என்னடா அது சங்கர் சோழ மாதிரி ஒரே போக ஹலோ தேவதா ஹலோ மிஸ்டர் விஸ்வாசம் சார் திரிதா தி கிரேட் ராஜா ஓ மிஸ்டர் ராஜா உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் ப்ளீஸ் டு கம் கம் நா மை காட் கம் ஆன் என்ன சாப்பிடுறீங்க சார் புளியோதர அடங் பார்ல வந்த தண்ணிதான் நோ விஸ்கியா ரம்மா ஜின்னா எல்லாத்தையும் மொத்தமா கலந்து பஞ்சாபரதமா விடு

எங்க கேட்டு பாரு நான் ஏன் சார் கேட்க போறேன் ஒவ்வொன்னா குடுத்து வாங்குறேன் பாருங்க போற சொல்ல மொபைல் வயல பேசுது என்ன படம் தண்ணி தண்ணி வேடிக்கை அவன் உனக்கே இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா

இத உங்க அம்மா உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க இந்த விஷயத்தை ஏற்கனவே உலகம் எனக்கு சொல்லி கொடுத்திருக்கு சோ இந்த விஷயத்துல நாம ரெண்டு பேர் ஒத்து போறோம் கைய கொடுங்க இது வரைக்கும் நான் யாருக்கும் கை கொடுத்தது நான் கைய கொடுத்தேன்னா என் உயிரை கொடுப்பேன்னு அர்த்தம் உன்னால எனக்கு ஒரு சிறந்த நண்பர் கிடைச்சிருக்க நல்லவங்களை சேர்ந்து வைக்கிறது தான் என் டியூட்டி

அந்த காஞ்சனா நான் பாடிச்ச பாட்டு வா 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 எப்படி தேவதாஸ் எனக்கு எழுத படிக்க தெரியாது இருந்தாலும் காஞ்சனா மேல நான் ஒரு பாட்டு உடன கேக்குறிய சபையிலே ஆடுகின்றால் அதற்கு பெயர் தலையாம் காஞ்சனா சங்கடத்தில் ஆடுகின்றால் அதற்கு பெயர் விலையாம் தேவதாஸ் காஞ்சனாவை பத்தி பாடிட்டேன் இல்லையா இப்ப என் பேபிமா பத்தி பாழப் போறேன் ராஜா இன்னைக்கு விஸ்கில சோடா கலக்கல சோதத்தை கலந்துருக்கான் இதான் டைம் பாட பாழக்குமா இரைந்து வயது இன்முகத்து ஓர் சிறுமி சோரிட்ட காலந்தன்னை என்றன்றும் நான் மறவேன் தெரு ஓரத்து தன்னில் நான் படுத்து தான் கிடக்க தன் போர்வை தனி தந்த தங்க மழை நான் மறவேன் தெரு இப்படி ஆடி பண்ணா பாக்க தப்பா எடுத்துக்க மாட்டேங்க இது தெருக்குறள் நாங்க பாடுறோம் உள்ளுக்குள்ள ஊத்தி இருக்கிறோம் அது வெளியே வருது தேவதாஸ் நீ ஊத்தி கொடுத்து இவரை கெடுத்துட்டு இருக்க கெடுக்கிறன்னா

ஆ அந்த பேபிய மதனே அவை என்ன காதலிக்கிறாளா இல்லையான்னு எனக்கு தெரியல அதனால தான் என்னுடைய இதயத்த படமா போட்டு அவளுக்கு அனுப்பலான்னு இந்த படத்தை பார்த்த உடனே நெஞ்சில என்னமோ குத்திருச்சு சொல்லி டாக்டரோட வந்து நிப்பா லவ் லெட்டர் எல்லாம் உனக்கு எழுதி தெரியாது கொண்டா நான் எழுதுறேன் இல்ல தண்ணி பாம்பு நீ எழுப்பறியா நீ போதில் ஏதாவது கிரிக்கிட்டே இருப்ப நான் ஒழுங்கு அழகா எடுறேன் ஆ

நல்ல முன்னேற்றா எடுக்கிற பெரிய முள்ள உங்களுக்கு